வந்தே மாதரம். மூணாவது முறை பிரதமரானதால் பொறாமை. ராகுல் காந்தி போல் யாரும் நடக்க வேண்டாம். பாஜக கூட்டணி எம்பிக்களுக்கு மோடி அறிவுரை. பாஜக எம்பிக்களுக்கு ராகுல் காந்தி போல் யாரும் நடக்க வேண்டாம். இவர் எதை வேண்டுமானால் நீக்கிக் கொள்ளட்டும், நான் சொன்னது அனைத்து உண்மைதான். மோடியின் உலகில் வாய்மைக்கு இடமில்லை. மோடியின் உலகில் வாய்மைக்கு இடமில்லை. ராகுல் காந்தி காட்டமான பதில். ராகுல் காந்தி நான் இன்னும் கொஞ்ச நான் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா கண்மணின்னு போட்டுட்டு வருவான். சரிக்க நேரம் இல்லை. பாவம் பாவம் பாவம், கர்மா விளையாடுது. ரைட், இருக்கட்டும். இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு பேப்பர். ராஜீவ் கொலையில் சந்திராசாமிக்கு தொடர்பு, புதுடெல்லி, டிசம்பர் பன்னெண்டு. ஃபெரா கோர்ட்டில் வெளிநாட்டுக்கு போகணுன்னு கேட்டார். அதெல்லாம் சந்திராசாமி போய் பர்மிஷன் கேட்குறாரு. உடனே சிபிஐ வந்து இல்லை இல்லை எங்ககிட்ட புட்டி நிறையா ரெக்கார்டு இருக்குது, அவர் தான் ராஜீவ்காந்தி கொலைகளுக்கு புலிகளுக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி இருபத்தி மூணு நாடுகளுக்கு நாங்கள் போய் லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சிபிஐ சொல்லுது. உடனே ஜ அந்த ஜட்ஜி பார்த்துட்டு ரைட் ரைட் எவிடன்ஸ் இருக்குது, நீ வெளிநாட்டு போக முடியாதியா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதெல்லாம் பெரிய கதை விடுங்க, நிறையா சொல்லியிருப்பேன். இது வந்து இப்போது டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு முப்பத்தொன்று ஏஎம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நானூற்றி நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் பேர் பார்த்துட்டாங்க. என்ன சொல்கிறாருன்னா, Subramaniya Swamy Swamy thirty nine another Italian. இது வந்து இத்தாலியன் நம்ம prime minister, Italian prime minister ரெண்டு பேர் பக்கத்தில் நின்று நின்று ஃபோட்டோ கொடுத்தாங்க. அந்த அம்மா இந்த ஃபோட்டோவை ட்விட்டரில் போட்டிருக்கும் போல இருக்குது, இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர். அதுக்கு வந்து சுப்பிரமணிய சாமி நக்கலாக போடுறான். Another Italian addition, we already have one who dispatched her husband who dispatched her husband. Of course, the latest is just divorce, but is our P M has ditched his wife, so made for each other. கிண்டலாக போடுறாரு அவர். இருந்தாலும் என்ன விஷயம் சொல்கிறாரு? Italian lady dispatch husband husband. ஒரு பத்திரிக்கை பாருங்க கூட ராகுல் காந்தி கிட்ட போய் ஏங்க உங்கள் அம்மா உங்கள் அம்மாவை அவங்க வீட்டுக்கு உங்கள் அப்பாவை டிஸ்பேச் பண்ணாங்க அப்படின்னு கேட்க மாட்டேங்கிறான். இந்த மோடி கோமாளி வகைராக்கள் கேட்காது. இந்த மோடி கோமாளி இவர் மூணாவது முறை பிரதமர் ஆகிட்டாராம். எங்க சோனியா கிட்ட வாடகை பாக்கியம் வாங்க பார்க்கலாம். சோனியா கிட்ட வாடகை வாங்கி பாக்கி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பல்ல காட்டுங்க. ஐயய்ய அசிங்கமாக இருக்கியா? ஒரு இத்தாலிக்காரர்கிட்ட வாடகை பாக்கியம் வாங்க முடியல, அவளை பார்த்து ஏன்டி சந்திராசாமியை பிடிக்கிறேன்னு கேட்க துப்பு இல்லை. இவரெல்லாம் பெரிய உலகமும். சரி ரைட் விடுங்க, நான் ஓவர் டென்ஷன் ஆகிட்டு இருக்கேன். ஜெயஹிந்த்.